ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை அவங்க பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. பெரிய அன்னைக்கு சமபந்தி உணவு. ஸோ இது வந்து சமபந்தி உணவு முடிச்சு நைட்டு வந்து பாதம் கழுவுற சடங்கு. ஸோ பெரிய அன்னைக்கு சர்ச்சுக்கு போயிருந்தோம் நைட்டு. ஸோ அங்கே என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மேலாடை களைந்து இடுப்பினில் துண்டை கட்டி சீடரிடம் எழுந்து வந்தார்.
குவளையில் தண்ணீர் மொண்டு சீடர்களின் பாதம் தொட்டு கழுவியை துடைத்து விட்டார். பணிவாழ்வின் பெருமை சொன்னார்.
சீமோன் ராயப்பரை நாடி வந்து பாதங்களை கழுவிட இயேசு வந்த நேரத்திலே ராயப்பரும் பாதங்களை இயேசுவிடம் காட்டாது உரிமையில் கடிந்து கொண்டார்.
என்னுடைய பாதங்களை என் ஆண்டவர் கழுவுவதா? ஒருபோதும் அனுமதியே, ஒரு காலும் சம்மதியே.
நான் செய்வது இன்னதென்று இப்போது புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய். உன் பாதம் கழுவிட அனுமதியாவிடில் என்னோடு பங்கில்லை.
ஆண்டவரே போதகரே, என் கால்களை மட்டுமல்ல, என் கைகளை தலையையுமே முழுவதும் கழுவிவிடும்.
முழுவதும்
பணி செய்து வாழ்வதே நம் வாழ்வின் கடமை. சீடரின் தகுதி என்போம். சீடரின் தகுதி என்போம். சீடரின் தகுதி என்போம்.
இறுதி உணவை அருந்த இரவில் சகோதரர்கள் யாவரோடு அவரமர்ந்து நியமனத்தில் உணவை உண்டு நியமனங்கள்
அனைத்தும் நிறைவு பெற்ற பின்னர்
உருவான வார்த்தையானவர் வார்த்தையாலே அதனை சரீரமாக்கினாரே, ரசமும் பித்து இரத்தமாகும். பாடுவாய் நாவே மாண்பு பெற்ற உடலின் ரகசியத்தை. பாரில் அரசர் சீருயர்ந்த வயிற்றுதித்த தனியவர்தம். உருவான வார்த்தையா.
ப்ரேயர்லாம் முடிஞ்சு ஃபேமிலியோட வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய், சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. பெரிய வியாழக்கிழமை என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வீடியோஸில் வந்து காமிச்சேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோஸுமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். மறக்காமல் நம்ம சேனல் AJ family சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.